கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 சாமுவேல் அதிகாரம் 2 வசனம் 8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். நம்முடைய அலங்கோலமான வாழ்க்கையை எடுத்து அலங்காரமான வாழ்க்கையாக மாற்றுவதில் தேவனைப் போல வேறொரு தேவன் இந்த உலகத்தில் இல்லை. அவர் ஒரு குயவனை போல நம்முடைய வாழ்க்கையை அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக வனைக்கிறார். நீங்கள் அவமானத்தின் சின்னமாய் அல்ல, ஆசீர்வாதத்தின் சின்னமாய் இருப்பீர்கள். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், வனாந்தரத்தின் வழியையும் அவாந்தர வெளியில் வாறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகின்றேன், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி மகிழ்கின்றேன். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகின்றீர், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி மகிழ்கின்றீர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.